வணக்கம். RTVயின் முக்கிய செய்திகள்.
வருகிற ஒரு வார கால அவகாசத்தை இன்னைக்கு நாங்க சேவ் KGF சார்ல கொடுக்குறோம். வருகிற ஒரு வார கால அவகாசத்தை இன்னைக்கு நாங்க சேவ் KGF சார்ல கொடுக்குறோம். அதுக்குள்ள அது தீர்க்கப்படலைன்னு சொன்னா, அதுக்குள்ள அது தீர்க்கப்படலைன்னு சொன்னா, சோமண்ணா வீட்டு முன்பாக ஒன்றுபட்டு நின்று முற்றுகையிட்டு.
சேவ் KGF United front தலைவர் ஜோதி பாசு தலைமையில் தினசரி ரயில் பயணிகள் பிரச்சனைகளுக்காககுரல் எழுப்பிய கடும் கண்டன உரை. ரயில் வசதி, நேர அட்டவணை, பயணிகள் பாதுகாப்பு உள்ளிட்ட முக்கிய கோரிக்கைகள் குறித்து ஏற்கனவே ரயில்வே அமைச்சர் சோமண்ணா அவர்களுக்கு எழுத்துப்பூர்வமாக மனு அளிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை என்று குற்றம் சாட்டிய ஜோதி பாசு, இனி அமைதி இல்லை, போராட்டமே தீர்வு என்று அறிவித்து, இன்னும் ஒரு வாரம் கால அவகாசம் எதுவும் செய்யவில்லை எனில் சோமண்ணா இல்லம் நோக்கி முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் என எச்சரிக்கை. இந்த கூட்டம் BWF ஆபீஸில் நடைபெற்றது. திரு R. ஜோதி பாசு, சேவ் KGF president மற்றும் திரு தயானந்தா, சேவ் KGF general secretary இவர்கள் தலைமையில் இக்கூட்டம் நடந்தது. இதில் அனைத்து Save KGF United Front office bearers கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை கூறினார்கள். KGF பகுதியில் இந்த அறிவிப்பு அரசியல் சமூக வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த போராட்டம் எப்போது? அரசின் அடுத்த நடவடிக்கை என்ன? மேலும் அப்டேட்ஸுக்காக தொடர்ந்து Rtv KGF news பாருங்கள்.
66532 அந்த ட்ரெயின் எப்படி சிட்டி மெஜஸ்டிக்ல இருந்து வந்து KSRல இருந்து ஆரம்பிச்சு 3:30 மணிக்கு எடுத்து எப்படி பையப்பனஹள்ளி, KR புரம், இன்னைக்கு கண்டோன்மெண்ட் ஒயிட்ஃபீல்டுக்கு வந்து அந்த HAL, BHEL, டீச்சர்ஸுங்க, டெய்லி டிராவலர்ஸ்க்கு அனுகூலமாக இருந்த அந்த ட்ரெயினை இன்னைக்கு மாற்றி அமைக்கப்பட்டதனால்.
KGFನಲ್ಲಿ ದಿನನಿತ್ಯದ ರೈಲು ಪ್ರಯಾಣಿಕರ ಆಕ್ರೋಶ. ಸೇವ್ KGF United front ಅಧ್ಯಕ್ಷ ಜ್ಯೋತಿ ಬಾಸು ಅವರ ನೇತೃತ್ವದಲ್ಲಿ ದಿನನಿತ್ಯದ ರೈಲು ಪ್ರಯಾಣಿಕರ ಸಮಸ್ಯೆಗಳ ಕುರಿತು ತೀವ್ರವಾದ ಖಂಡನಾ ಭಾಷಣ ನಡೆಯಿತು. ರೈಲು ಸೌಲಭ್ಯ, ಸಮಯಪಟ್ಟಿ, ಪ್ರಯಾಣಿಕರ ಸುರಕ್ಷತೆ ಸೇರಿದಂತೆ ಪ್ರಮುಖ ಬೇಡಿಕೆಗಳನ್ನು ಈಗಾಗಲೇ ರೈಲ್ವೆ ಸಚಿವ ಸೋಮಣ್ಣ ಅವರಿಗೆ ಲಿಖಿತ ಮನವಿಯಾಗಿ ಸಲ್ಲಿಸಲಾಗಿದೆ. ಆದರೆ ಇದುವರೆಗೆ ಯಾವುದೇ ಕ್ರಮ ಕೈಗೊಳ್ಳಲಾಗಿಲ್ಲ ಎಂದು ಜ್ಯೋತಿ ಬಾಸು ಆರೋಪಿಸಿದರು. ಇನ್ನು ಮೌನವಿಲ್ಲ, ಹೋರಾಟವೇ ಪರಿಹಾರ ಎಂದು ಘೋಷಿಸಿದ ಅವರು, ಇನ್ನು ಒಂದು ವಾರದೊಳಗೆ ಯಾವುದೇ ಕ್ರಮವಾಗದಿದ್ದರೆ ಸೋಮಣ್ಣ ಅವರ ನಿವಾಸದತ್ತ ಮುತ್ತಿಗೆ ಪ್ರತಿಭಟನೆ ನಡೆಸಲಾಗುತ್ತದೆ ಎಂದು ಎಚ್ಚರಿಕೆ ನೀಡಿದರು.
ಈ ಸಭೆ ಪಿಡಬ್ಲ್ಯೂಎಫ್ ಕಚೇರಿಯಲ್ಲಿ ನಡೆಯಿತು. ಶ್ರೀ ಆರ್ ಜೋತಿ ಬಾಸು, ಸೇವ್ KGF ಅಧ್ಯಕ್ಷ ಮತ್ತು ಶ್ರೀ ದಯಾನಂದ, ಸೇವ್ KGF ಪ್ರಧಾನ ಕಾರ್ಯದರ್ಶಿ ಅವರ ನೇತೃತ್ವದಲ್ಲಿ ಸಭೆ ನಡೆದಿದ್ದು, ಸೇವ್ KGF United ಫ್ರಂಟ್ನ ಎಲ್ಲಾ ಕಚೇರಿ ಪದಾಧಿಕಾರಿಗಳು ಭಾಗವಹಿಸಿ ತಮ್ಮ ಅಭಿಪ್ರಾಯಗಳನ್ನು ವ್ಯಕ್ತಪಡಿಸಿದರು. KGF ಪ್ರದೇಶದಲ್ಲಿ ಈ ಘೋಷಣೆ ರಾಜಕೀಯ, ಸಾಮಾಜಿಕ ವಲಯಗಳಲ್ಲಿ ಭಾರೀ ಚರ್ಚೆ ಮತ್ತು ಸಂಚಲನಕ್ಕೆ ಕಾರಣವಾಗಿದೆ. ಈ ಹೋರಾಟ ಯಾವಾಗ? ಸರ್ಕಾರದ ಮುಂದಿನ ಕ್ರಮ ಏನು? ಇನ್ನಷ್ಟು ಅಪ್ಡೇಟ್ಸ್ಗಾಗಿ Rtv KGF news ಅನ್ನು ನಿರಂತರವಾಗಿ ವೀಕ್ಷಿಸಿ.
கருத்துக்களை, தீர்மானங்களை இன்றைக்கு நாங்கள் எடுத்திருக்கின்றோம். 1 லட்சம் கையெழுத்து இயக்கத்தை 6 மாத காலமாக விரைந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். தங்கவயலுடைய தொடர் குரல், மக்கள் குரல், இந்த மண் செழிக்க வேண்டும் என்றால் தங்க சுரங்க குடியிருப்புகள் அவர்களுக்கே சொந்தமாக்கப்பட வேண்டும், BGML தொழிலாளர்களுடைய கண்ணீர் துடைக்கப்பட வேண்டும் என்பது சேவ் KGF United ஃப்ரண்டினுடைய ஆழமான கோரிக்கை. BGML மருத்துவமனையை ஒரு மருத்துவ கல்லூரியாக, மிக சிறந்த மருத்துவமனையாக மாற்றி அமைக்கப்பட வேண்டும். நிரந்தர குடிதண்ணீருக்கு வழிவகுக்கப்பட வேண்டும். ஜிம்கானா மைதானத்தை தலை சிறந்த ஸ்டேடியமாக திறந்து இளைஞர்களுடைய விளையாட்டு திறனை ஏற்படுத்த வேண்டும். புதிய தொழிற்சாலை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை எல்லாம் வைத்து நாங்கள் கையெழுத்து இயக்கத்தை நடத்தி வருகிறோம். மார்ச் 1ஆம் தேதி தங்க சுரங்கத்தை மூடிய கருப்பு நாள். அன்றைக்கு இந்த 1 லட்சம் கையெழுத்து இயக்கத்தை நிறைவு செய்து இந்த மாவட்டத்தினுடைய எம்பியான ஸ்ரீ மல்லேஷ் பாபு அவர்களிடம் மத்திய அரசுக்கு இதை எங்களுடைய கோரிக்கையை செலுத்துவதற்கு, வலியுறுத்துவதற்கு அந்த கையெழுத்து இயக்கத்தை முடித்து அவரிடம் அந்த கையெழுத்து இயக்கத்தினுடைய நகலை வழங்கி அன்றைக்கு கருப்பு தினத்தை சேவ் KGF United அன்று மிகப்பெரிய அளவிலே கடைபிடிப்பது என்று தீர்மானம். தினப்பயணிகளுடைய கோரிக்கை தொடர் கோரிக்கையாக இருக்கிறது. சொர்ணா ட்ரெயினிலே அடைபட்டு செல்கிறார்கள், அவர்களுக்கு சரியான கோச் இல்லை. அதனால் வேறு மாற்று ட்ரெயின்களை கூட தங்கவயலிலே ஏற்படுத்தப்பட வேண்டும். 66532 அந்த ட்ரெயின் எப்படி சிட்டி மெஜஸ்டிக்ல இருந்து வந்து KSRல இருந்து ஆரம்பிச்சு 3:30 மணிக்கு எடுத்து எப்படி பைட்நல்லி, KR புரம், இன்னைக்கு கண்டோன்மெண்ட் ஒயிட் ஃபீல்டுக்கு வந்து அந்த HAL, BHL டீச்சர்ஸுங்க டெய்லி டிராவலர்ஸ்க்கு அனுகூலமாக இருந்த அந்த ட்ரெயினை இன்னைக்கு மாற்றி அமைக்கப்பட்டதனால், ஒரு அவருக்கு முன்னால மாற்றி அமைக்கப்பட்டதால் தங்க வயலிலே தினப்பயணிகளும் மட்டுமல்ல பொதுமக்கள் மத்தியிலும் கூட மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கிறது. போராட்டங்கள் நடந்து வருகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் டிவிஷனல் மேனேஜருக்கு எழுதின அந்த மெமரண்டம் இன்னைக்கு ஹூப்ளியில் இருக்கக்கூடிய டிவிஷன் மேனேஜருக்கு ஒரு ப்ரொபோசல் அனுப்பியிருக்கிறார். அந்த ப்ரொபோசல்ல கூட அது ஒயிட் ஃபீல்டுலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. அது மெஜஸ்டிக்லேருந்து தான் 3:30 மணிக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வருகிற ஒரு வார கால அவகாசத்தை இன்னைக்கு நாங்க சேவ் KGF சார்ல கொடுக்குறோம். அதுக்குள்ள அது தீர்க்கப்படலைன்னு சொன்னா சோமண்ணா வீட்டு முன்பாக ஒன்றுபட்டு நின்று முற்றுகையிட்டு எங்களுடைய கோரிக்கைகளை ஜனநாயக முறையில் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரிவித்து, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய அனுமதி பெற்று, நாங்க அந்த ஜனநாயக முறையில் அவருக்கு இந்த தங்கவயலுடைய தினப்பயணிகளுடைய குமுறலை வெளிப்படுத்துகின்ற வகையில் சேவ் KGF விரைவில் பெங்களூரில் அவரை சந்தித்து மனு அளிப்போம். தங்கவயல் மக்கள் நலனுக்காக, இந்த மண்ணின் நலனுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கின்ற ஒரு இயக்கமாக சேவ் KGF United front இருக்கும் என்பதை தெரிவித்துக்.